Hi friends, welcome to Akka Samayal ready. இன்றைக்கி நம்ம ஆட்டோட மூளை தொக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆட்டு மூளையை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். அது பிரியாத அளவுக்கு பார்த்துக்குங்க. தண்ணி நல்லா சுண்டுற அளவுக்கு வேகட்டும். ஏன்னா உள்ள நரம்புலாம் வேகாது. இப்போ வந்து ஒரு 3 வெங்காயம் 2 பச்சை மிளகா போட்டு நல்லா சாப்பரில் போட்டு சாப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் பொடியை அரிஞ்சிக்குங்க. வெங்காயம் பச்சை மிளகா நல்லா சாப் ஆகிடுச்சி. இப்போ வந்து ஒரு கடாயில் தாளிச்சிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சுண்டுடுச்சு. இதை இறக்கி வச்சுட்டு வேறு கடாயில் தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை போடுறேன். நீங்கள் வந்து சோம்பு கூட போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதும் அது கூட வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மூளையை போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த மூளை வந்து கரையாத அளவுக்கு பார்த்துக்குங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாலாம் காரம் இருக்கும், மிளகுத்தூளும் சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு அரை ஸ்பூன் போதும். கூடவே ஒரு 2 சிட்டிகை சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க.
நீங்கள் பார்த்து கலரணும், இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். கொஞ்சம் ட்ரை ஆனதும் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை 4 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த லேயர் வந்து ரெண்டாக வரும், அதுலேயே அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா தொக்கு நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போது ஃபைனலாக நம்ம பெப்பர் சேர்த்து இறக்கிடலாம். பெப்பர் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. ஃபைனலாக கொத்தமல்லி இல்லைன்னா கருவேப்பிலை போட்டு இறக்கிடுங்க. இப்போது ஆட்டு மூளை சூப்பராக தொக்கு பண்ணியாச்சு. இது கொஞ்சம் நீங்கள் தொக்காக வேணும்னா, கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ட்ரையாக பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.